வணக்கம், என் பெயர் N.S.Nithya. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடியில் தோட்டம் வைக்க போகிறோம். அதுக்காக தான் மாடி தோட்டம் அமைக்கிறதுக்காக இந்த பயோநீம் ஹெர்பல் எக்ஸ்பர்ட் இது வாங்கிட்டு வந்திருக்காங்க. 2 பாட்டில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சாக்கு முட்டையில் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். க்ரோ பேக் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, அது வாங்கியாச்சு. அதை பிரித்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இதெல்லாம் இருக்குது. தமிழ்நாடு அரசு வாய்மையே வெல்லும் தோட்டக்கலை மலை பயிர்கள் துறை. இந்த க்ரோ பேக்கில் நாங்கள் மாடி தோட்டம் அமைக்க போகிறோம். அதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. 2 சாக்கு மூட்டை ஃபுல்லாக இருக்குது. இயற்கை உரமும் இருக்குது. இந்த சாண உரம் அதையும் போட்டு ரெடி பண்ணலான் இருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் மாடியில் தோட்டம் அமைங்க. உங்களுக்கு தேவையான காய்கறியை நீங்களே உற்பத்தி பண்ணுங்கள். அதிகமாக இருக்கிறத விற்பனை பண்ணி லாபம் பெறுங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் இதை அவங்களோட வருமானமாக பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.